ஹாய் ஹலோ, எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். Welcome to S S Harish family. இன்றைக்கி தட்டைப்பயிர் சாதம் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் எப்படி செய்கிறது, என்னென்ன தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. இதுக்கு அரைக்கிறதுக்கு வந்து பட்டை, சோம்பு, இஞ்சி, பூண்டு, வரமிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ப்ளஸ் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் தக்காளி பார்த்திங்கன்னா மூணு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். த இதையெல்லாம் கட் தேவையான பொருட்கள். தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை காப்படி எடுத்திருக்கேன், ஒன்றே கால் காப்படி அரிசி எடுத்திருக்கேங்க. டோட்டலாக ஒன்றே முக்கால் காப்படி. தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா நல்லா கழிஞ்சிட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. நல்லா மசிகிற அளவுக்கு இருக்கணுங்க. இது கரெக்டாக இருக்கும். நல்லா கையில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மசிகிற மாதிரி இருக்கும். இதை தட்டைப்பயிறு வேக வச்சு எடுத்து அந்த தண்ணி தனியாக தட்டைப்பயிறு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் குக்கர் வச்சுட்டு நெய் விட்டுட்டு ரெண்டு ஸ்பூனு, அது கூடயே வந்து ஆயிலையும் விட்டுட்டு கடுகு உளுந்து பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிக்கிட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதங்கிட்டு உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்க விட்டுரும். மஞ்சத்தூளும் போட்டு வதக்கி விடுங்க. அப்புறம் இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோமா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குனா ஸ்மெல் வருங்க. அதுக்கப்புறம் இந்த தட்டைப்பயிறு தண்ணி எடுத்துகிட்டு தட்டைப்பயிறு மட்டும் வச்சுருக்கோம். அந்த தட்டைப்பயிரும் போட்டு ஒரு வணக்கு வணக்கி விடுங்க. வணங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு கொதி விடலாம். தண்ணி எப்படி ஊற்றோன்னா அந்த தட்டைப்பயிறுலேருந்து தண்ணி இருத்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியும் மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட நான் ஒன்றே முக்கால் காப்படி போட்டிருக்கேன். ஒரு நாலு காப்படி தண்ணி, அதாவது நாலு டம்ளர் தண்ணியை விட கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும். தட்டைப்பயிறு வேக வச்சாச்சுல்ல, ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்களோ அதை விட கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்குங்க, அவ்வளோதான். நல்லா வேக வச்சாச்சு. ஒரு மூ ரெண்டு டு மூணு விசில், நான் ரெண்டு விசில் தான் விடுவேங்க. விட்டாச்சு. இதுக்கு நாங்கள் வந்து சைடிஷ் வந்து எதுவுமே வச்சுக்க மாட்டோங்க. பெரிய வெங்காயம், ஊறுகாய். பெரிய வெங்காயத்தை அப்படியே எடுத்துகிட்டு ஊறுகாயில் டச் பண்ணி அப்படியே சாப்பாட்டில் அப்படியே வச்சு சாப்பிட்டுக்குவோம். அது எம்மியாக இருக்கும், எங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து தயிர் ஊற்றிக்குவோம். இது கொங்கு நாட்டு சைடு அப்படிங்கிறது ஸ்பெஷல். இது தட்டைப்பயிறு சாதம் அப்படிங்கிறத விட பாசிப்பயிறு, துவரம்பருப்பு எல்லாமே இதே மெத்தடில் தான் செய்யணுங்க. சூப்பர்.